வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கடையில் ரொம்பவே செந்தில் அப்செட்டாக நிற்க, என்னென்ன காரணம்னு கதிர் தோண்டி துருவி கேட்க, அந்த பணத்தை நான் மீனாவோட அப்பா கிட்ட கொடுத்துட்டேன்டாங்கிறாரு செந்தில். அந்த வேலைக்காக கொடுத்துட்டியா அப்படின்னு கதிர் கேட்க, ஆமான்னு தலையாட்டுறாரு செந்தில். கதிருக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னென்ன இப்படி பண்ணி வச்சிருக்கன்னு கதிர் கேட்க, இப்போதைக்கு அந்த பணம் தேவைப்படாதுன்னு நினைச்சேன்டா அப்படின்னு செந்தில் சாதாரணமா சொல்ல, பணம்னு எப்ப தேவை இருக்கும் எப்ப தேவை இருக்காதுன்னு நமக்கு தெரியாது, சாயங்காலம் அத்தையும் மாமாவும் வருவாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, அதை நினைச்சாதாண்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல, நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், இல்ல என்கிட்ட பேசியிருக்கலாம்ல அப்படின்னு கதிர் கேட்க, டேய் அதான் நான் தான் சொல்றேன் இல்லடா, இப்போதைக்கு அந்த பணம் தேவைப்படாதுன்னு நினைச்சேன்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணியோட அப்பா கிட்ட பணத்தை திருப்பி கேட்க முடியாதான்னு கதிர் கேட்கிறாரு. வேலைக்கு சொல்லி வச்சிருந்த ஆள்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்துட்டாராம்டா அப்படின்னு செந்தில் சொல்ல, அவர்கிட்ட இருந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாதாங்கிறாரு கதிர். அது எப்படிடா பணத்தை அவர் திருப்பி கொடுப்பாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, பெரிய சிக்கலா இருக்கேனே, நம்மளை நம்பி யாரும் 10 ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு நிக்கிறாரு செந்தில். இந்த லட்சணத்துல 10 லட்சம் ரூபாய் எப்படின்னு புரட்டுறது அப்படின்னு கதிர் கேட்க பரிதவிக்கிற செந்தில், செம்மையா மாட்டிட்டேன்டா நானு, இன்னையோட என் கதை முடிய போகுது. ஒன்று அப்பா என்னை வீட்டை விட்டு துரத்த போறாரு, இல்லை என்னை கொன்னு போட போறாரு, அதுதான் நடக்க போகுது, அப்படியே தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குடா அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்கிறாரு செந்தில். எங்கேயாவது ஓடி போயிடுறேன்னு சொன்னா இந்த மீனா கேட்க மாட்டேங்கிறா, அப்பா கிட்ட என் பணம் என்னாச்சுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு செந்தில் பயங்கரமா படபடக்க, அண்ணே அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, கதை முடிய போகுது, அம்புட்டுதான் எப்படிடா அமைதியா இருக்கிறது, இந்த பிரச்சனையில இருந்து எப்படி நான் தப்பிக்க போறேன்னு எனக்கு தெரியல, முடியாது, தப்பிக்கவே முடியாது அப்படின்னு செந்தில் பயங்கரமா புலம்பிக்கிட்டு இருக்க கதிர் யோசிச்சுட்டு இருக்காரு. அண்ணே இருண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருண்ணே, என்கிட்ட ஒரு வழி இருக்குங்கிறாரு கதிர். என்ன வழி? அப்பா கிட்ட உண்மைய சொல்ல சொல்றியா அப்படின்னு செந்தில் கேட்க, சொன்ன என்ன ஆகும்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், இது வேற வழி. சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் கால்லயே விழலாம், நாம நேரா போய் அத்தை கிட்டேயே பேசிடலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, அத்தை கிட்டையா, அவங்க கிட்ட போய் என்னடா பேச முடியும்னு கேக்குறாரு செந்தில். அவங்க கிட்ட நடந்த உண்மையை சொல்லலாம், இந்த மாதிரி ஆயிடுச்சு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, கேட்டா அவங்க ஒத்துக்குவாங்களான்னு கேக்குறாரு செந்தில். என்னதான் அவங்களுக்கு நம்ம மேல இப்ப கோபம் இருந்தாலும் கண்டிப்பா பாசம் இருக்கும் அண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் பாசம் இருக்கவங்க பேசுற மாதிரியா காலையில அவங்க பேசினாங்க, நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி தானே பேசினாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் கோவத்துல பேசுறது தானே, நாம படார்னு அவங்க காலில் விழுந்துட்டோன்னு வையேன் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
அப்படின்னு கதிர் நிதானமா சொல்ல, நீ அப்படியா சொல்ற அப்படின்னு செந்தில் கேட்க, அட ஆமாண்ணே, நாம உடனே போய் அத்தையை பார்ப்போம் அப்படின்னு கதிர் சொல்ல, எனக்கு என்னமோ சுத்தமா அவங்க மேல நம்பிக்கையே இல்லை அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே நம்மளுக்கு வேற வழியும் இல்லைண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, இல்லை இங்க கடையிலையும் யாரும் இல்லடா, வேற வேலை எப்படி விட்டுட்டு போறது அப்படின்னு செந்தில் கேட்க, கொஞ்ச நேரம் அண்ணனை வந்து கடையை பார்த்துக்க சொல்லலாம், இப்ப யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, செந்தில் அவங்க அண்ணனுக்கு கால் பண்றாரு. ஆபீஸ்ல ஃபைல் பார்த்துட்டு இருக்க சரவணன் மொபைல் ரிங்காக அதை டேபிள்ல வச்சுட்டு கால் அட்டன் பண்ணி, ஹலோ சொல்லுடா செந்தில்ங்கிறாரு. அண்ணே நீ எங்கண்ணே இருக்க அப்படின்னு செந்தில் கேட்க, நான் வேலையில இருக்கேங்கிறாரு சரவணன். இல்ல எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு செந்தில் கேட்க, என்னன்னு சரவணன் கேட்கிறாரு. நானும் கதிரும் ஒரு முக்கியமான வேலையா வெளியில போகணும், நீ வந்து கொஞ்சம் கடையை பார்த்துக்க முடியுமான்னு அப்படின்னு செந்தில் கேட்க, டேய் கடையை விட்டுட்டு போற அளவுக்கு அப்படி என்னடா முக்கியமான வேலை அப்படின்னு சரவணன் கேட்க, அது நான் அப்புறமா சொல்றேன்னு, நீ கொஞ்சம் உடனே கிளம்பி வர முடியுமாண்ணே அப்படின்னு செந்தில் கேட்க, இப்படி அப்படி பார்த்துட்டு, டேய் இங்க எனக்கே வேலை கொஞ்சம் டைட்டா இருக்கேடா, இப்ப கஷ்டமாச்சேங்கிறாரு சரவணன். அப்புறம் யோசிச்சவரா சரி நான் வரேன்னு ஒத்துக்கிறாரு. தேங்க்ஸ்ன்னு செந்தில் சொல்ல, டேய் ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாரு சரவணன். பேசும்போது உன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சரவணன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நீ கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணே அப்படின்னு செந்தில் சொல்ல, சரி இதோ வந்துடுறேங்கிறாரு சரவணன். என்னென்னு கதிர் கேட்க, இதோ வர்றாருங்கிறாரு செந்தில். போனை வைக்கிற சரவணன், ஏய் சரத்து இங்க வா அப்படின்னு கூப்பிட, என்னடான்னு ஒரு ஸ்டாஃப் வந்து நிக்கிறாரு. டேய் நான் அவசரமா கொஞ்சம் வெளியில போகணும், கடையை கொஞ்சம் பாத்துக்கிறியான்னு சரவணன் கேட்க, ஓனர் கிட்ட சொல்லிட்டியான்னு சரத் கேக்குறாரு. சொல்லல, போற வழியில நான் போன் பண்ணி பேசிக்கிறேன். அப்புறம் சரத்து, இப்ப போன கஸ்டமருக்கு நாம பொருள் எல்லாம் டெலிவரி பண்ணணும், அதையும் பண்ணிடுறியான்னு சரவணன் கேட்க, நான் பாத்துக்கிறேன்னு அவரு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்டா, சரிடா அப்படின்னு மொபைல் எடுக்க குனிய, டேய் மயிலுடா அப்படிங்கிறாரு சரத்து. மயில பாக்குற சரவணன், சரி நீ போய் வேலையை பாருன்னு சொல்லிட்டு இருக்க, மாமான்னு கூப்பிட்டுட்டு பக்கத்துல வந்து நிக்கிறாங்க மயிலு. ஆமா நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சரவணன் கேட்க, நான் ஒரு வீடு கட்டுறேன், அதுக்கு கதவு ஜன்னல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு மயிலு சொல்ல, சொன்னாங்கன்னு முறைப்பா சரவணன் சொல்ல, சிரிக்கிற மயிலு, என்ன மாமா உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, காலையில பார்த்த சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்க போற, எதுக்கு வேலை செய்யற இடத்துல வந்து பாக்குற அப்படின்னு சரவணன் கேட்க, இதையே தான் நான் உங்க குழந்தைகிட்டையும் சொன்னேன், கேட்கலையே, அப்பாவை பார்த்தே ஆகணும்னு ஒரே அடம், அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு மயிலு சொல்ல, சரவணன் இந்த பக்கமும் அந்த பக்கமுமா பாக்குறாரு. என்ன மாமா அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் வயிற்றுல இருக்க குழந்தைய சொன்னேன் அப்படின்னு மயிலு சொல்ல, கொஞ்சம் டென்ஷன் ஆகுற சரவணன் அதை மறைச்சிக்கிட்டு, இன்னும் ஆஸ்பத்திரிக்கே போகல, செக்கும் பண்ணல, எத்தனை மாசம்னு தெரியல, அதுக்குள்ள குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமா மாமா, நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல இருந்து நானும் குழந்தையும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்ம குழந்தைக்கு அம்மாவை விட அப்பாவை தான் ரொம்ப பிடிக்குமா என்கிட்ட சொல்லுச்சு அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க. சரி நீ எதுல வந்தேன்னு சரவணன் கேக்குறாரு. ஆட்டோல அப்படின்னு மயில வெளியே கைய காமிக்க, எதுக்கு இந்த வெயில்ல தேவையில்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்கிறாரு சரவணன். சினுங்கிற மயிலு ஏன் மாமா இப்படி துரத்துறீங்கன்னு கேக்குறாங்க. வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு தேவையில்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது, புரியுதா? ஆட்டோ வெயிட்டிங்ல இருக்கா அப்படின்னு சரவணன் கேட்க, நான் ஆட்டோவை திருப்பி அனுப்பிட்டேன் அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க. சரி நான் வேற ஆட்டோ புடிச்சிட்டு வர்றேன், நீ கிளம்பு அப்படின்னு பூச்சி பிடிக்க போற ஒரு மாதிரி சரவணன் சொல்ல, கொஞ்ச நேரமாவது இப்படி உட்காந்து என் கூட பேசுங்களேன் அப்படின்னு மயிலு கெஞ்சலா கேட்க, ஐயோ இப்ப அதுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏன் வேலை இருக்கா? அதான் கடையில யாருமே இல்லையே அப்படின்னு மயிலு கேட்க, கடையில எனக்கு வேலை இல்லை, ஆனா வெளியில எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்ல, என்ன வேலைன்னு கேக்குறாங்க மயிலு. நான் நம்ம கடைக்கு போகணும்னு சரவணன் சொல்ல, அங்கதான் செந்தில் தம்பி இருக்கே அப்படின்னு மயிலு கேட்க, அவன் ஒரு வேலை விஷயமா வெளியில போறான் அப்படின்னு சரவணன் சொல்ல, உங்களை பார்க்கலான்னு ஆசையா வந்தேன் அப்படின்னு மயிலு இழுத்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்க, சரி சாயங்காலம் வீட்டுல பார்க்கலாம் கிளம்புங்கிறாரு சரவணன். எனக்கு அல்வா சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு மயிலு தலையை குனிஞ்சிட்டு சொல்லிட்டு இருக்க, என்னதுங்கிறாரு சரவணன். எனக்கு அல்வா சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, அல்வா சாப்பிடணுமா? சரி நான் வீட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன் போ அப்படின்னு சரவணன் சொல்ல, புள்ளத்தாச்சி ஏதாவது கேட்டா முடியாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு மயிலு தன்னோட நாடகத்தை ஆரம்பிச்சிருக்க, இங்க பாரு முடியாதுன்னு சொல்லல, சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன் போ அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்ல எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, இதோ பாரு முதல்ல நீ வீட்டுக்கு போ, நான் யார்கிட்டயாவது வாங்கி வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்ல மாமா நீங்களே என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு மயிலு கொஞ்சலும் கெஞ்சலுமா கேட்க, ஏய் நேரங்காலம் தெரியாம விளையாடிட்டு இருக்காத மயிலு, நீ முதல்ல கிளம்பு போ அப்படின்னு சரவணன் சொல்ல, சினுங்கிக்கிட்டே மாமா மாமா ப்ளீஸ் மாமா கூட்டிட்டு போங்க, காலையில பணியாரம் சாப்பிடணும் போல இருக்குன்னு அத்தை கிட்ட சும்மா தான் சொன்னேன், உடனே அத்தை பணியாரம் செஞ்சு கொடுத்தாங்க, நீங்க எனக்கு எதுவும் செஞ்செல்லாம் கொடுக்க வேண்டாம், வாங்கியாவது கொடுக்கலாம்ல அப்படின்னு மயிலு கேட்க, சரி அப்புறமா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கும்போதே, எனக்காக இல்லைன்னாலும் வயிற்றுல இருக்க நம்ம பிள்ளைக்காகவாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு பிச்சைக்காரி மாதிரி கெஞ்சிட்டு நிக்கிறாங்க மயிலு. சொன்னா கேளுன்னு சரவணன் சொல்ல, எனக்கு அல்வா வாங்கி கொடுத்துட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க என் வயிற்றுல குழந்தை இருக்கப்போ எனக்கு என்னமோ சாப்பிடணும்னு தோணுது, அதனால தான் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறேன். ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, நீங்க கொஞ்ச நேரம் வெளியில எங்கேயாவது கூட்டிக்கிட்டு போய் பிடிச்சதை சாப்பிட்டா என் மனசு சந்தோஷப்படும்னு எனக்கு தோணுது, உங்க பிள்ளையும் சந்தோஷப்படும்னு பிட்ட போடுறாங்க மயிலு. சரவணன் பேசாம நிக்க, வயிற்றுல இருக்க குழந்தைக்காகவாவது என்னை பாத்துக்குவேன்னு நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு மயிலு கேட்க வந்த கோவத்தை எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு சரி சரி சரி, இப்போ உனக்கு என்ன அல்வா தானே சாப்பிடணும் அப்படின்னு சரவணன் கேட்க ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க மயிலு. சரி நான் கூட்டிட்டு போய் வாங்கி தரேன்னு சரவணன் சொல்ல, ஐ நிஜமாவா அப்படின்னு மயிலு அப்பாவியா கண்களை விரிக்க, ஆமா கூட்டிட்டு போய் வாங்கி தரேன் அப்படின்னு சரவணன் சொல்ல ஹேன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க மயிலு. டேய் சரத்து, கடையை பார்த்துக்கடா வந்துடுறேன் அப்படிங்கிற சரவணன் மயிலை பார்த்து போன்னு சொல்ல, அண்ணே வரானே அப்படின்னு மயிலு சொல்ல சரிமாங்கிறார் அவரு. வாங்க வாங்க அப்படின்னு மயிலு குதிச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. இம்சன்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாரு சரவணன். உமையாள் வீட்டு முன்னாடி செந்திலும் கதிரும் வந்து பைக்கை நிறுத்துறாங்க. இறங்குற செந்தில், டேய் நீ சொன்னேன்னு நான் வந்துட்டேன், அவங்க கேட்பாங்களா அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே பேசும்போதே நம்பிக்கை இல்லாம பேசாதண்ணே, நம்பிக்கையோட பேசு, கண்டிப்பா அத்தை புரிஞ்சுக்குவாங்க, வாண்ணே அப்படின்னு கதிர் முன்னாடி போக செந்திலும் பின்னாடி போறாரு. கதிர் வாசப்படிக்கிட்ட போனோன்னு டேய் டேய் டேய்னு கூப்பிடுறாரு. என்ன அப்படின்னு கதிர் திரும்பி கேட்க, ஒரு மாதிரி படபடன்னு வருதுடா அப்படின்னு அவர் சொல்ல, அண்ணே பாத்துக்கலாண்ணே அப்படிங்கிற கதிர் டோர் பெல் அடிக்கிறாரு. கதவு திறக்கலன்னு ஒண்ணு மறுபடியும் அடிச்சு பாக்குறாரு. என்னன்னு யாருமே வரல அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க அந்த பக்கமா ஒருத்தர் வர்றாரு. யாருங்க வேணும்னு அவர் வந்து கேட்க, அண்ணே உமையாள் இருக்காங்களான்னு கேக்குறாரு கதிர். காலையிலேயே அவங்களும் அவங்க புருஷனும் வெளியில போனாங்க அப்படின்னு அவர் சொல்ல, சதீஷ் இருக்காரான்னு கேக்குறாரு செந்தில். அவரும் சென்னைக்கு போயிட்டாரே அப்படின்னு அந்த பர்சன் சொல்ல, சென்னைக்கு போயிட்டாங்களா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, சரி நாங்க வர்றோங்கிறாரு செந்தில். சரின்னு என்ன கதிர் சொல்ல அவர் போயிடுறாரு. ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு நிக்க, ஏண்டா பணத்தை திருப்பி வாங்கிட்டு தான் குன்னக்குடியில இருந்து வருவேன்னு உட்கார்ந்துருக்காங்களோ அப்படின்னு செந்தில் கேட்டுட்டு இருக்க கதிர் மொபைல் எடுத்து கால் பண்றாரு. யாருக்குடா கால் பண்ற அப்படின்னு செந்தில் கேட்க, அத்தைக்கு தாங்கிறாரு கதிர். அத்தைக்கா அப்படின்னு பயந்து போய் வாயை பொளந்துட்டு செந்தில் நிக்க உமையாவோட மொபைல் ரிங் ஆகுது. ஹலோ அப்படின்னு அவங்க காலை ஆன் பண்ணி சொல்ல, ஹலோ அத்தை நான் கதிர் பேசுறேன்னு சொல்ல, என்ன விஷயம், பணம் ஏற்பாடு பண்ணியாச்சா, உங்க அப்பா சொல்ல சொன்னாரா, ஏன் அதை கூட அவர் சொல்ல மாட்டாரா அப்படின்னு உமையாள் கேட்டுக்கிட்டே போக, அத்தை இல்ல அத்தை, நான் வேற ஒரு விஷயமா உங்ககிட்ட பேசணும், நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாரு கதிர். நான் எங்க இருந்தா உனக்கு என்ன, நீ எங்கிட்ட பேசுறதுக்கு அப்படி என்ன கிடக்கு அப்படின்னு உமையாள் பட்டுன்னு கேட்க, அத்தை நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உன் குடும்பத்தை ஆளுக கிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை அப்படின்னு உமையாள் சொல்லிட்டு இருக்கும் போதே, அத்தை இல்ல அத்தைன்னு குறுக்க வர்றாரு கதிர். நீ முதல்ல போனை வையின்னு கடுப்பா கட் பண்ணிடுறாங்க உமையாள். அத்தை அப்படின்னு மொபைல் எடுத்து பார்த்துட்டு கதிர் உளர வைக்கிறாரு. ஏதாவது சிறு துரும்பாவது கிடைக்காதான்னு தவிக்கிற செந்தில் டேய் அத்தை என்னடா சொன்னாங்கன்னு கேக்குறாரு. அத்தை கிட்ட பேசுற பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு வேற பிளான் தான் ரெடி பண்ணணுங்கிறாரு கதிர். நான் தான் சொன்னேன் இல்லடான்னு செந்தில் சொல்லிட்டு இருக்கும் போதே பாண்டியன் அவருக்கு கால் பண்ண ரிங்காகிற மொபைல் எடுத்து டிஸ்பிளேவை பார்த்துட்டு அப்பாங்கிறாரு செந்தில். எடுத்து பேசுனேன்னு கதிர் சொல்ல, ஹலோ அப்பாங்கிறாரு செந்தில். எங்கடா இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, வெளியிலங்கிறாரு செந்தில். கடையில இல்லைன்னா வெளியில தான் இருப்ப, அதுக்கு தானே ஃபோன் பண்ண, வெளியிலன்னா எங்கடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா அது டெலிவரிக்காக வந்தேன்னு பொய் சொல்றாரு செந்தில். சரி உன் தம்பிக்காரன் எங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, அவனும் கூட தான் இருக்கான் அப்படின்னு செந்தில் சொல்ல, டென்ஷன் ஆகிற பாண்டியன், உன்னால அவன் கெடுறானா அவனால நீ கெடுறியான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலடா. ரெண்டு பேரும் நீங்க பாட்டுக்கு ஊர் சுத்த போயிட்டீங்கன்னா கடையை யாருடா பாக்குறது? ஒண்ணு நீ கடையில இருந்திருக்கணும், இல்ல அவன் இருந்திருக்கணும். இப்ப பழனிவேல் வேற கடையில இல்ல. எலே நான் பேசுறது கேக்குதா இல்லையாடா? லைன்ல இருக்கியா இல்லையா அப்படின்னு பாண்டியன் கத்திக்கிட்டு இருக்க, ஆ இருக்கேன்பாங்கிறாரு செந்தில். நான் உடனே வந்துடுறேங்கப்பான்னு சொல்ல, என்ன வந்தியோ போ. சரிடா பேங்க்ல போய் பணத்தை எடுத்துட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல இன்னும் போகலப்பாங்கிறாரு செந்தில். மறுபடியும் ரைஸ் ஆகுற பாண்டியன், டேய் நீ எல்லாம் என்ன முட்டாளாடா, என்னடா நீ இப்படி மதியத்துக்கு அப்புறம் போனா பேங்க்ல எப்படிடா பணத்தை தருவாங்க? எந்த வேலை கொடுத்தாலும் உருப்படியா அதை செய்யவே மாட்டியாடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதோ பேங்க் போறேன்ப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, எப்பன்னு பாண்டியன் கேக்குறாரு. இதோ இப்ப உடனே போறேன்ப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் 4 மணிக்கு அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் வந்துருவாங்கடா, அதுக்கு முன்னாடி கையில பணம் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ரொம்பவே நல்லா இருக்காதுடா. அவங்க வர்றதுக்குள்ள வீட்டுல பணம் இருக்கணும், அவங்க கிட்ட எல்லாம் என்னால திரும்ப திரும்ப அசிங்கப்பட்டுட்டு இருக்க முடியாது. டெலிவரி இருந்தா உன் தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு நீ பேங்க்குக்கு போய் பேங்க் வேலையை பாரு, அந்த வேலையை முடிக்கிற வழியை பாருங்கிறாரு பாண்டியன். சரிங்கப்பா சரிங்கப்பான்னு செந்தில் சொல்ல, உடனே போடா அப்படின்னு சலிச்சுக்கிட்டே போனை வைக்கிறாரு பாண்டியன். அப்பா என்ன சொன்னாங்கன்னு கதிர் கேட்க, பேங்க்குக்கு போகலையான்னு கேக்குறாரு. சீக்கிரம் போயிட்டு வான்னு சொல்றாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, நல்ல வேலை பதட்டத்துல நீ உண்மையை உளராம இருந்தியே. சரி அண்ணன் கடைக்கு போயிருச்சான்னு கேக்குறாரு கதிரு. போகலடா, கடையில யாருமே இல்லைன்னு தான் அப்பா கத்துறாரு, அண்ணன் ஏன் போகலன்னு தெரியலையே அப்படிங்கிற செந்தில் கால் பண்ண, சரவணன் போன் எடுக்க கடையில அல்வா சாப்பிட்டுட்டு இருக்க மயிலு யாருன்னு கேக்குறாங்க. செந்தில் தான் கூப்பிடுறான் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, மாமா மாமா அப்புறமா பேசுங்களேன் அப்படின்னு மயிலு சொல்ல, கடைக்கு வேற என்ன வர சொன்னா நானும் போகல, ஒருவேளை ஏன்னு கேக்குறதுக்காக கூப்பிடுறான் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, ஒருவேளை வர வேண்டான்னு சொல்றதுக்கு கூட கூப்பிடலாம்ல அப்படின்னு மயில சொல்ல, அதை அட்டன் பண்ணியே கேட்கலாம் இல்லைங்கிறாரு சரவணன். இதுங்க ரெண்டு இப்படி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க காலே கட் ஆயிடுது. கட் ஆயிடுச்சுன்னு சரவணன் சொல்ல, எடுக்கலல்ல அப்படின்னு கதிர் கேட்க எடுக்கலங்கிறாரு செந்திலும். மறுபடியும் அவரு ட்ரை பண்ண போக, அண்ணே அண்ணன் வேலையா இருக்கும் போல இருக்குண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, இப்ப பணத்துக்கு என்னடா பண்றது அப்படின்னு செந்தில் கேட்க, எனக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது கேட்டு பார்க்கலாங்கிறாரு கதிர். அம்பிட்டு பணம் நம்மளை நம்பி யாருடா கொடுப்பா அப்படின்னு செந்தில் கேட்க, முயற்சி பண்ணி பாக்குறேன்னு, என் ஃப்ரெண்டு ஒருத்தரோட அண்ணன் வட்டிக்கு பணம் கொடுக்கறவரு, அவர்கிட்ட வேணா கேட்டு பாக்குறேன்னு கதிர் சொல்ல, வட்டியெல்லாம் நம்மளால கட்ட முடியாதுடாங்கிறாரு செந்தில். அண்ணே முதல்ல விசாரிக்கலானே, கிடைக்குதான்னு பாப்போம், நீ முதல்ல கடைக்கு போ, அப்பா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளி, ஆனா தப்பி தவறி கூட உண்மையை மட்டும் உளறிடாத, சரிண்ணே நீ பாத்துக்கோ அப்படிங்கிற கதிர் அங்கிருந்து கிளம்பிட உமையாள் வீட்டு முன்னாடி அம்போன்னு நிக்கிறாரு செந்தில். அரை மணி நேரமா அல்வாவை தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்க மயிலு, மாமா உங்களுக்கு அல்வான்னு கேக்குறாங்க, எனக்கு அல்வாலாம் பிடிக்காதுன்னு பட்டுன்னு சொல்றாரு சரவணன். அவருக்கு ஏதாவது அவசரம்னா உங்களுக்கு மறுபடியும் கூப்பிடுவார் இல்ல மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் அல்வா சாப்பிடணும்னு சொன்ன உடனே கடைக்கு கூட்டிட்டு வந்தீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் குழந்தை பொறக்கவே இல்லை, ஆனா பொறக்க போற குழந்தைக்காக இம்புட்டு பண்றீங்கல்ல, உங்களை மாதிரி ஒருத்தர் அப்பாவா கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம குழந்தை கொடுத்து வச்சிருக்கணும் மாமா அப்படின்னு மயிலு பிட்டு பிட்டா போட்டுக்கிட்டு இருக்க சரவணன் கொஞ்சம் டென்ஷனா டீயை குடிச்சிட்டு இருக்காரு. அவரு இன்னும் நார்மலா இல்லைங்கிறத பாக்குற மயிலு இப்படியும் இப்படியும் மூஞ்ச பார்த்துட்டு, மாமா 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 கொஞ்சம் மிச்சர் வாங்கி தர்றீங்களா, இல்ல அல்வாவோட கொஞ்சம் மிச்சரும் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்க வாங்கிட்டு வரேன்னு போறாரு சரவணன். மயிலு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பாக்கியமாவே மாறிக்கிட்டு இருக்காங்க. அவர் அந்த பக்கம் போனவன வயித்த தடவிட்டு, ஏய் பாப்பா நீ தான் அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு மிக்சருக்காக ஆளா பறந்துட்டு இருக்காங்க மயிலு. ஒரு மரத்தடியில ஃப்ரெண்டை வர சொல்லிட்டு அங்க வந்து கதிர் வண்டியை நிறுத்திட்டு இறங்க, எப்படி இருக்க மச்சான்னு கேக்குறாரு அவரு. ஆ இருக்கேன்டா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்கிறாரு கதிர். ஆமா கடைசியா உங்க அண்ணன் கல்யாணத்துல பார்த்தது. ஆமா உனக்கு ரிசல்ட் வந்திருக்குமே என்னாச்சுன்னு கேக்குறாரு அந்த ஃப்ரெண்டு. எத்தனை அரியர்னு அவர் கேட்க, நம்பிக்கையா கேக்குறியேடா, 4 உனக்குன்னு கேட்க 7ன்னு சிரிக்கிறாரு ஃப்ரெண்டு. ஓ உனக்கு நான் பரவாயில்ல, ஆமா எப்ப எழுதுறதா இருக்க அப்படின்னு கதிர் கேட்க, அடுத்த செமஸ்டர்ல எழுதி பாஸ் ஆகலைன்னா என் அண்ணன் என் கையை உடைச்சிருவேன்னு சொல்லியிருக்காண்டா அப்படின்னு அவர் கொஞ்சம் பயத்தோட சொல்ல, இன்னும் நீ என் அண்ணன் கூட தான் இருக்கல்ல அப்படின்னு கதிர் கேட்க, ஆமா மச்சான் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்றாரு. உங்க அண்ணனோட பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அண்ணன் நல்லா இருக்காரா அப்படின்னு கதிர் கேட்க, ஆ ரொம்ப நல்லா இருக்காரு மச்சான். ஆமா நீ ஏன் அண்ணனை பத்தி விசாரிக்கிற அப்படின்னு கேட்க, இல்லடா எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுடாங்கிறாரு கதிர். வட்டிக்கு தான் உங்க அண்ணங்கிட்ட இருந்து கொஞ்சம் வாங்கி தர முடியுமா அப்படின்னு கதிர் கேட்க, எம்புட்டுன்னு அந்த ஃப்ரெண்டு கேட்கிறாரு. 10 லட்சம் ரூபான்னு கதிர் சொல்ல அதிர்ச்சி அவரு, ஏய் அம்புட்டு பணத்துக்கு என்னடா அவசரம்னு கேக்குறாரு. டேய் அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாதுடா, பணம் அவசரம்தான், உங்க அண்ணங்கிட்ட இருந்து கொஞ்சம் வாங்கி தர முடியுமா அப்படின்னு கதிர் கேட்க, சும்மா எல்லாம் 10 லட்ச ரூபா கொடுக்க மாட்டாருடா. ஆமா உங்ககிட்ட அடமானம் வைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்க, என்கிட்ட என்னடா இருக்க போகுது அப்படின்னு கதிர் கேட்க, சொத்து பத்து ஏதாச்சும் இருக்கான்னு ஃப்ரெண்டு கேட்கிறாரு. அதெல்லாம் இருக்குடா, எல்லாம் அப்பா பேர்ல இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப அவர்கிட்ட அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை பேச சொல்லு அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, இல்ல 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 இந்த விஷயமெல்லாம் எங்க அப்பாவுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு கதிர் சொல்ல, அப்பாவுக்கு தெரியாம என்ன மச்சான் செலவுன்னு ஃப்ரெண்டு கேக்குறாரு. டேய் நோண்டி நோண்டி கேள்வி கேட்காதடா, உங்க அண்ணங்கிட்ட பேசி பணம் வாங்கி கொடுடா, வட்டியும் அசலையும் ஒழுங்கா திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு கதிர் சொல்ல, பண விஷயத்துல எங்க அண்ணன் ரொம்ப கரார், எங்க அண்ணி சொன்னாலே கேட்க மாட்டாரு, நான் சொன்னா எப்படிடா கேட்பாரு, ஷூரிட்டி இல்லாம கண்டிப்பா பணம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு சொல்ல, டேய் பணத்தை வாங்கிட்டு நான் ஓடெல்லாம் மாட்டேன்டா, கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு கதிர் சொல்ல, அது எனக்கு தெரியும்டா, ஆனா நான் எங்க அண்ணங்கிட்ட சொல்ல முடியாதுல்ல, சாரிடா மச்சான், நீ வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுன்னு அந்த ஃப்ரெண்டு சொல்லிடுறாரு. கதிருக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு. இருந்தாலும் சரி பரவாயில்லடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க செந்தில் மீனா பக்கத்துல நின்று இருக்காரு. நடந்தது எல்லாத்தையும் அவர் மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்க, அத்தை கிட்ட பேசினா பிரச்சனையெல்லாம் சரியாயிடும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு மீனா கேட்க, சாயங்காலத்துக்குள்ள எப்படியும் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியாது, அதான் அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம்னு நினைச்சோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, நீங்க பேசுனதும் அவங்க பணம் இப்ப வேணான்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சீங்களா? அடுத்த போனு உடனே மாமாவுக்கு தான் பண்ணுவாங்க, பணத்தை கொடுக்காம புது டிராமா போடுறீங்களான்னு கேட்பாங்க, நீ வர முடியலன்னு பசங்களை அனுப்பி டிராமா பண்றியான்னு கேட்பாங்க, என்ன பண்ணுவிய கேட்பாங்கல்லன்னு மீனா கேட்க, அப்ப அம்புட்டெல்லாம் யோசிக்கவே இல்லைன்னு தலையாட்டுறாரு செந்தில். நீங்க எப்பதாங்க யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா சிடுசிடுக்கிறாங்க. நெத்தியை தேய்ச்சிக்கிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு செந்தில் சொல்ல, இங்க பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு நீங்க கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, எந்த நினைப்புலங்க நீங்க அந்த பணத்தை எடுத்தீங்க? கடையில இருந்து 50 ரூபாய் எடுத்தாவே மாமா அத்தனை கேள்வி கேட்பாரு உங்களை. 10 லட்ச ரூபா நம்மளால நினைச்சு பார்க்க முடியுமா? அம்புட்டு பெரிய பணத்தை நினைச்ச உடனே புரட்ட முடியாதுங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்போதைக்கு என் கண்ணு முன்னாடி வேலை மட்டும்தான் தெரிஞ்சுது அப்படின்னு செந்தில் சொல்ல, காசு கொடுத்தாதான் வேலை கிடைக்கும்னு எங்க அப்பா சொன்னா அப்ப காசு கொடுங்கன்னு அவர்கிட்டயே கேட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்னு மீனா சொல்ல, அது எப்படி கேட்க முடியுங்கிறாரு செந்தில். முடியலைன்னா மாமா கிட்டயாவது நேர்மையா பேசி வாங்கியிருக்கணும், அதை விட்டு பேங்க்ல போட சொல்லி கொடுத்த பணத்தை கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடுத்து என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கீய. கவர்மெண்ட் வேலைக்கு போயே தீர்வேன்னு எங்க அப்பா கிட்ட சவால் விட்டீங்கல்ல, அத கதிர் வந்து சொல்லும் போது நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அந்த சவாலை நீங்க இப்படி நிறைவேற்றி வைப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க.
அப்படின்னு மீனா கோவமா திட்ட, திட்டாதடி அப்படின்னு செந்தில் பரிதாபமா நிக்க, நான் படிச்சு முடிச்சதுமே எனக்கும் காசு கொடுத்து வேலை வாங்கிக்கலான்னு தான் எங்க அப்பா சொன்னாரு தெரியுமா? ஆனா எக்ஸாம் எழுதி தான் நான் வேலைக்கு போவேன்னு அவர்கிட்ட ஒத்த காலில் நின்னேன். அதை தான் நான் செஞ்சும் காமிச்சேன். நீங்களும் இன்னொரு 2-3 எக்ஸாமாவது எழுதியிருந்தா உங்களுக்கும் வேலை கிடைச்சிருக்குங்க. அதுக்குள்ள குறுக்கு வழியில போய் இப்படி மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா திட்ட, நான் பண்ணினது தப்பு தான், அது எனக்கு அப்ப புரியல, இப்ப புரியுது. ஆனா அதை திருத்திக்கிற வழிதான் எனக்கு தெரியல. பண்ணின தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும்னா கூட நான் சந்தோஷமா அனுபவிப்பேன். ஆனா இதுக்கு எங்க அப்பா தான் தண்டனை அனுபவிக்க போறாரு. நான் பணத்தை எடுத்துட்டு வந்துருவேன் நம்பி அத்தையும் மாமாவையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அவங்க கேட்ட பணத்தை கொடுக்க முடியாம அவமானப்பட்டு நிக்க போறாரு. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால தாங்கிக்கிடவே முடியல மீனாங்கிறாரு. ஆனாலும் நீங்க அப்படின்னு மீனா சொல்ல வர, நீ என்ன சொல்ல வர்றேன்னு எனக்கு புரியுது. இதெல்லாம் நான் முன்னாடியே யோசிச்சிருந்திருக்கணும், யோசிக்கல. பேசாம நான் எங்கேயாவது ஓடிடவா அப்படின்னு செந்தில் கேட்க அதிர்ச்சியோட மீனா அவங்கள முறைச்சு பாக்குறாங்க. நாளைய ப்ரோமோவில் பாண்டியன் உட்கார்ந்துருக்காரு. செந்தில் பணத்தை எடுத்து கொடுறாங்கிறாரு. உமையால் அவங்க வீட்டுக்காரர் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. கோமதி மற்றவங்க எல்லாரும் செந்தில பார்த்துட்டு இருக்காங்க. செந்தில் அப்படியே திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்க, டேய் பணம் எங்கடான்னு கோமதி கேக்குறாங்க. பணம் இல்லம்மா அப்படின்னு செந்தில் மெதுவா சொல்ல, பாண்டியன் பயங்கர அதிர்ச்சியோட செந்தில பாக்குறாரு. வீட்டில் இருக்க எல்லாருமே செந்தில அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க, உமையாலும் அவங்க வீட்டுக்காரரும் கோவத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.